இப்போ எல்லாருக்கும் இன்ட்யூஷன் சொல்றீங்களே, அப்போ எண்ணங்கள் இன்ட்யூஷன். இப்போ நான் என்னோட தாட்ஸ் தான் என்கிட்ட பேசுறதா, என்னோட மனசு பேசுறதா, இல்லை என்னோட ஆத்மா எனக்கு வந்து இன்ட்யூட்டிவா சொல்றதா, இது எப்படி நான் தெரியறது, இதுல எப்படி நான் தெளிவு பெற முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரும். அதுக்கு வந்து நம்ம சீனியர் மாஸ்டர் பிரதீப் விஜய் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் இங்க ஷேர் பண்றேன். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆனாபானசதி மெடிடேஷனுக்குள்ள போகணும். Meditation தான் ஃபவுண்டேஷன். ஸோ அதில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ Anapanasati Meditation, அப்போ எண்ணங்கள் வருது, திருப்பி நம்ம பிரெத்தில் போகிறோம். இப்போ எண்ணங்கள் அற்ற நிலைக்குள்ள மெதுவாக நம்ம அப்படி நம்மளை கொண்டு செல்லும் பொழுது அந்த எல்லா புலன்களும் அடங்கி நம்ம அப்படியே காம் டவுனாக இருக்கும் பொழுது அந்த நேரத்துல இருந்து தான் நம்மளுடைய ஆன்மா நம்மளோட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கும். ஆனா அது உடனே முதல் நாளே நடக்குமா, ஒரு மாசத்திலே நடக்குமானா அது நம்ம ஷுவரா சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தரோட அவங்க நிலையை பொறுத்தது.